Thuckalay அருகே அரசு பஸ் மோதி மூதாட்டி பலி. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள அழகிய மண்டபம் வைகுண்டபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் செல்வராஜ். இவரது மனைவி தங்கம், வயது எழுபத்திரண்டு. இவர்களுக்கு விஜிலா, சிந்து என இரண்டு மகள்கள் உள்ளனர். இதில் விஜிலாவுக்கு திருமணமாகிவிட்டது. கணவர் இறந்துவிட்ட நிலையில் தங்கம் தனது இரண்டாவது மகள் சிந்துவுடன் வசித்து வந்தார். அவர் பல்வேறு இடங்களுக்கும் சென்று பாட்டில்கள் சேகரித்து அதனை கடைகளில் கொடுத்து பணம் பெற்று வந்தார். இதற்காக அவர் தினமும் காலையிலேயே வீட்டிலிருந்து சென்று விடுவார். இன்று காலையும் தங்கம் வீட்டில் இருந்து புறப்பட்டு அழகிய மண்டபம் பேருந்து நிலையம் பகுதியில் பாட்டில் சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டார். அப்போது அவர் சாலையை கடந்து செல்ல முயன்ற போது திருவட்டாரில் இருந்து அழகிய மண்டபம் வந்த அரசு பஸ் எதிர்பாராத விதமாக தங்கம் மீது மோதியது. இதில் அவர் பலத்த காயம் அடைந்தார். உடல் நசுங்கி இரத்த வெள்ளத்தில் கிடந்த அவரை அக்கம்பக்கத்தினர் மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக ஆஸ்பத்திரிக்கு அனுப்ப முயன்றனர். ஆனால் அதற்குள் தங்கம் பரிதாபமாக இறந்தார். விபத்து குறித்து அவரது மகள் சிந்து தக்கலை போலீசில் புகார் கொடுத்தார். அதன் பேரில் போலீசார் சம்பவ இடம் விரைந்து வந்து விசாரணை நடத்தினர். தொடர்ந்து தங்கம் உடல் பிரேத பரிசோதனைக்காக ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த விபத்து தொடர்பாக அரசு பஸ் டிரைவர் சசி என்பவர் கைது செய்யப்பட்டார்.